Living life every day, late at night, not okay. All I want, and I pray.
அப்பள கூட்டு செய்ய 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை குக்கரில் விட்டுருக்கேங்க. இதில் கடுகு, அப்புறம் சீரகம் அரை டீஸ்பூன், அப்புறம் பெருங்காயம், பால் பெருங்காயம் அரை டீஸ்பூன், 2 மிளகாய் இதெல்லாம் போட்டுடலாங்க. நல்லா வெடிக்கட்டுங்க. இப்போது இதில் வந்து வெங்காயம் தக்காளி கொட்டிக்கலாங்க. இப்போது இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க இதில். அதுக்கப்புறம் உப்பு 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் சாம்பார் பொடி வந்து 1 ஸ்பூன் இதெல்லாம் கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கழுவி 4 மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கூட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி, பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடுங்க. 1 டம்ளர் அப்ராக்சிமேட்டாக ஊற்றிருக்கேங்க. இப்போது ஒரு கிளறு கிளறி கொடுங்க. இப்போ லிட்டு போட்டு மூடி விட்டு ஒரு 5 விசில் வைக்கணுங்க. விசில் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. 5 விசில் விட்டு இறக்கணுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்பளத்தை வந்து பாதியாக இந்த மாதிரி உடச்சி எடுத்தால் இந்த எண்ணெயிலேயே பொரிச்சிடலாங்க. பொரிச்சு எடுத்துட்டு கூட்டில் போட்டுக்கலாங்க. ரிலீஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு வெந்திருக்கு. பட் வந்து நம்ம கொஞ்சம் மத்து கொடுத்து கடைஞ்சி விடலாங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கூட்டை மீண்டும் அடுப்பில் ஏற்றி நொறுக்கி வச்சிருக்க அப்பளத்தை இதில் போட்டுக்கலாங்க. அப்புறம் கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. போட்டு கிண்டி விட்டு ஒரு கொதி விடுங்க. ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான அப்பள கூட்டு ரெடிங்க. சாதத்தோட போட்டு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel.